சரஸ்வதி தாயே சரணம் அம்மா. சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே. சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே. பங்கய வதனத்துடன் திகழ்பவளே, பங்கய வதனத்துடன் திகழ்பவளே, படிப்பறிவை எமக்கு தரும் கலைமகளே, படிப்பறிவை எமக்கு தரும் கலைமகளே, படிப்பறிவை எமக்கு தரும் கலைமகளே. சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சகலகலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே, சகலகலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே. சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே. மங்களத்தை எமக்கு கூட்டிடுவாய், மரகத வீணையினை மீட்டிடுவாய். மங்களத்தை எமக்கு கூட்டிடுவாய், மரகத வீணையினை மீட்டிடுவாய். குங்குமத்தை நெற்றியில் தீட்டிடுவாய், குங்குமத்தை நெற்றியில் தீட்டிடுவாய், எங்கள் குழப்பமெல்லாம் தெளிய வழி காட்டிடுவாய், எங்கள் குழப்பமெல்லாம் தெளிய வழி காட்டிடுவாய். மங்களத்தை எமக்கு கூட்டிடுவாய், மரகத வீணையினை மீட்டிடுவாய். குங்குமத்தை நெற்றியில் தீட்டிடுவாய், எங்கள் குழப்பமெல்லாம் தெளிய வழி காட்டிடுவாய். சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே. பங்கய வதனத்துடன் திகழ்பவளே, பங்கய வதனத்துடன் திகழ்பவளே, படிப்பறிவை எமக்கு தரும் கலைமகளே, படிப்பறிவை எமக்கு தரும் கலைமகளே. சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே.
சங்கடம் தீர்க்கும் உனை நாடுவோம், சங்கடம் தீர்க்கும் உனை நாடுவோம். உன் சந்நிதியில் ஒன்றாக கூடுவோம், உன் சந்நிதியில் ஒன்றாக கூடுவோம். தங்கப்பொன் மகுடம் உனக்கு சூடுவோம், தங்கப்பொன் மகுடம் உனக்கு சூடுவோம். தாயுன்னை புகழ்ந்து சந்தம் பாடுவோம், தாயுன்னை புகழ்ந்து சந்தம் பாடுவோம். சங்கடம் தீர்க்கும் உனை நாடுவோம், உன் சன்னதியில் ஒன்றாக கூடுவோம். தங்கப்பொன் மகுடம் உனக்கு சூடுவோம், தாயுன்னை புகழ்ந்து சந்தம் பாடுவோம், தாயுன்னை புகழ்ந்து சந்தம் பாடுவோம். சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே. பங்கைய வதனத்துடன் திகழ்பவளே, பங்கைய வதனத்துடன் திகழ்பவளே, படிப்பறிவை எமக்கு தரும் கலைமகளே, படிப்பறிவை எமக்கு தரும் கலைமகளே. சங்கீத ஞானம் வழங்கும் சரஸ்வதி தாயே, சகல கலாவல்லியாக விளங்குகிறாய் நீயே.